காஞ்சிபுரம் மாவட்டத்தில் குழந்தைகளிடம் ஆபாச படம் காட்டி அத்துமீறிய அரசு அதிகாரி சிறுவனிடம் தகாத முறையில் நடந்து கொண்டது வெளியே தெரியக்கூடாது என்பதற்காக கொலை செய்த கொடூரம் அம்பலமாகியிருக்கிறது. அரசு அதிகாரி மீது போலீஸ் எடுத்த நடவடிக்கை என்ன?
காஞ்சிபுரம் மாவட்டம் கருக்குப்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் ராஜேஷ். அரசு ஊழியரான ராஜேஷ் காஞ்சிபுரத்தில் நில அளவை உதவி ஆய்வாளராக பணியாற்றி வருகிறார். பரந்தூர் விமான நிலைய திட்டத்தில் நில அளவை செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளார். ராஜேஷுக்கு திருமணமாகியுள்ள நிலையில் மனைவியை பிரிந்து வசித்து வருகிறார். இந்நிலையில் கருக்குப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த தனலட்சுமி என்ற பெண்ணுடன் ராஜேஷுக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. கணவரை பிரிந்து வாழ்ந்து வந்த தனலட்சுமிக்கு 10 வயதில் ஒரு பெண் குழந்தையும் 6 வயதில் ஒரு ஆண் குழந்தையும் உள்ளது. குடும்ப வருமானத்திற்காக தனலட்சுமி தனது தாய் நடத்தி வரும் டிஃபன் கடையில் உதவியாக இருந்து வந்துள்ளார். ராஜேஷ் அவ்வப்போது தனலட்சுமி தாய் நடத்தும் டிஃபன் கடைக்கு சென்று டிஃபன் சாப்பிடுவதை வழக்கமாக வைத்திருந்தார். அப்போதுதான் இருவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டுள்ளது. நாளடைவில் இந்த பழக்கம் நட்பாக மாறியுள்ளது. செல்போன் மூலம் பேசி இருவரும் நட்பாக பழகி வந்த நிலையில் காலப்போக்கில் தகாத உறவாக மாறியுள்ளது. நில அளவை துறையில் தற்காலிக வேலை குறித்த அறிவிப்பு வந்தபோது தனது அதிகாரத்தை பயன்படுத்தி ராஜேஷ் தனலட்சுமிக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துள்ளார். அந்த உரிமையில் அவ்வப்போது ராஜேஷ் தனலட்சுமி வீட்டிற்கு சென்று வந்துள்ளார். அவ்வாறு செல்லும்போது ராஜேஷ் தனலட்சுமியின் குழந்தைகளிடம் தகாத முறையில் நடந்து கொண்டதாக கூறப்படுகிறது. இரு தினங்களுக்கு முன் தனலட்சுமி வீட்டில் இல்லாதபோது அவரது 6 வயது மகனிடம் தகாத முறையில் அத்துமீறியுள்ளார். அதனை மறைக்க சிறுவன் மீது கொடூரமாக தாக்குதல் நடத்தியுள்ளார். சிறுவனை தாக்கிவிட்டு அங்கிருந்து ராஜேஷ் தப்பித்துச் சென்றுள்ளார். குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லை என நினைத்த தனலட்சுமி மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றபோது குழந்தை தாக்கப்பட்டிருப்பது தெரிய வந்தது. இது தொடர்பாக காஞ்சிபுரம் தாலுகா போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு விசாரணையை தொடங்கினர். தனலட்சுமியின் குழந்தைகளிடம் விசாரித்தபோது அவ்வப்போது ஆபாச படங்களை சிறுவன் மற்றும் சிறுமி ஆகிய இருவருக்கும் ராஜேஷ் காண்பித்து வந்த அதிர்ச்சி தகவல் தெரிய வந்துள்ளது. இதனிடையே சிகிச்சை பெற்று வந்த 6 வயது சிறுவன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியது. சிறுவன் என்றும் பாராமல் தகாத முறையில் அத்துமீறி தாக்குதல் நடத்திய அரசு அதிகாரி ராஜேஷ் மீது கொலை வழக்கு மற்றும் pocso வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். அரசு அதிகாரியின் அத்துமீறலால் சிறுவன் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.